திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை சேர்ந்த 11 அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் +1 மாணவர்கள் 1823 பேருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை சேர்ந்த 11 அரசு மேல்நிலைப் பள்ளிகளைச் சேர்ந்த 1823 பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை gummidipoondi எம்எல்ஏ டி.ஜே. கோவிந்தராஜன் வழங்கினார். gummidipoondi KLK அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 7 அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு நடைபெற்ற தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜி மினி வரவேற்றார். நிகழ்விற்கு பேரூராட்சி தலைவர் சகிலா அறிவழகன், gummidipoondi பேரூராட்சி துணைத் தலைவர் கேசவன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் எலாவூர் எஸ் சேகர், புதுக்கும்மிடிப்பூண்டி ஏ மதன்மோகன், arambakkam விட்டல் ராமகிருஷ்ணன், சுண்ணாம்புலம் ஹரிகரன் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து விழாவில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் KVG Uma Maheswari, திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாசே குணசேகரன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் பிரியா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற gummidipoondi எம்எல்ஏ டி.ஜே. கோவிந்தராஜன் பேசுகையில், தமிழக அரசு ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் கல்வித்துறைக்கே அதிக அளவில் நிதி ஒதுக்குவதாகவும், மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக நான் முதல்வன், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் நிறைவேற்றி வருவதாகவும் கூறியவர், மாணவர்கள் தற்காலத்தில் வாட்ஸ்அப்பில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்த்து அறிவு சார்ந்த புத்தகங்கள் வாசிப்பில் தங்கள் நேரத்தை செலவிட வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து gummidipoondi KLK அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 194 மாணவர்கள், பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 292 மாணவிகள், கவரப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 534 மாணவ மாணவிகள், எலாவூர் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 81 மாணவ மாணவிகள், சுண்ணாம்புகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 194 மாணவ மாணவிகள், arambakkam அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 113 மாணவ மாணவிகள், புதுகும்மிடிப்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த 63 மாணவர்கள் என 1471 மாணவர்களுக்கு gummidipoondi எம்எல்ஏ டி.ஜே. கோவிந்தராஜன் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் ராமஜெயம், திமுக மாவட்ட நிர்வாகிகள் எஸ் ரமேஷ், பேரூராட்சி கவுன்சிலர்கள் கருணாகரன், அப்துல் கரீம், நஸ்ரத் இஸ்மாயில், டிஜேஎஸ் தமிழரசன், அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் gummidipoondi பெண்கள் மேல்நிலைப்பள்ளி KR Latha, Kavarapettai M Ayyappan, Pudugummidipoondi M Palanivelan, Elavur K Agathiyan, Sunnambukulam V மோகனா, arambakkam Balachander ஆகியோர் பங்கேற்றனர். விழா ஏற்பாடுகளை gummidipoondi KLK அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், பள்ளி மேலாண்மை குழுவினர் முன்னின்று சிறப்பாக நடத்தினர். தொடர்ந்து பாதிரிவேடு மாதரப்பாக்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்விற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் டி தனஞ்சயடு வரவேற்றார். இந்த விழாவில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாசை குணசேகரன், மாவட்ட கவுன்சிலர்கள் சாரதாமம் முத்துசாமி, ராமஜெயம், ஊராட்சி மன்ற தலைவர்கள் Manallur M Lawrence, Pathirivedu N D Murthy, Madharapakkam Srinivasan, திமுக மாவட்ட நிர்வாகி ஜி மனோகரன், ஒன்றிய நிர்வாகிகள் ஏசுரத்னம், பரத்குமார் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து சிறப்புரையாற்றிய gummidipoondi எம்எல்ஏ டி.ஜே. கோவிந்தராஜன், பாதிரிவேடு மாதரப்பாக்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த 139 மாணவர்கள், பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த 150 மாணவிகள், அச்சமநாயுடு கண்டிகை அரசு மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த 37 மாணவ மாணவிகள், தேர்வாய் ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த 26 மாணவிகள் மாணவர்கள் என 352 மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். விழா முடிவில் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் அகஸ்டின் ஏசுராஜ் நன்றி கூறினார்.
சுகாதாரத்துறைக்கு அந்த நிதி ஆதாரத்தை கூடுதலாக அளிக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய முதல்வராக இருந்தாலும் சரி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த அரசு பள்ளிகள் எல்லாம் மேலும் மேலும் உயர வேண்டும். அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய தரம் உயர வேண்டும். அவர்களுக்கு உண்டான அந்த கல்வியினுடைய தரம் இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதிலே மிக முழு முயற்சியோடு அந்த பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி பெருக வேண்டும் என்பதற்காக. இந்த மேடையில வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அங்க இருக்கிறவங்களுக்கு கூட எல்லாரும் தெரியும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல படிக்கிறப்போ எங்களுக்கு இந்த சைக்கிள் கிடைக்கல. இந்த சைக்கிளுக்காக போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறோம், வீட்டுல சண்டைலாம் போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு போட்டும் எங்களுக்கு சைக்கிள் கிடைக்கல, நடந்தே தான் போனோம். ஏறக்குறைய எனக்கு தெரிந்த 5 கிலோமீட்டர் நடந்தவங்க எல்லாம் இருப்பாங்க. நாங்கெல்லாம் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்து தான் இந்த கல்வியை பெற்றோம். அந்த கல்வியை அவ்வளவு கஷ்டப்பட்டு பெறக்கூடாது என்பதற்காகத்தான் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக இந்த விலையில்லா மிதி வண்டியை மாணவர்களுக்கு வழங்கிய ஒரு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் அன்றைக்கு வழங்கி வழி வகுத்ததுதான் இன்றைக்கு தொடர்ந்து அது நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் அந்த நேரத்தை கூட வீணடிக்க கூடாது. வீட்டில் இருந்து பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்தை கூட வீணடிக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.